வணக்கம் மதுரை மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான three B H K luxury house தாங்க பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Pothumbu டு Sikkandar Savadi கிட்ட தாங்க இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படியோட நம்ம வீடு ரொம்பவே ராயலாக ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த வீடு நாலு புள்ளி இரநூறு சென்ட் அண்ட் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதான் நம்மளோட லார்ஜ் சைஸ் க்ளோஸ்டு போர்ட்டிகோ வந்து இதுதான். அண்டு நம்மளோட வீடு வந்து இதுலேருந்து நம்ம டைரெக்டாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தேக்கு மர தலைவாசல் கதவோட நம்மளோட ஹால் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. வித் அழகான ஃபால் சீலிங்கோட கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே ஃபுல்லி உங்களுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க் பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு கிராண்டான லுக்கில், ஒரு ராயலான லுக்கில் தான் இந்த ஒரு வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் டோர்லாம் வச்சு. அண்ட் வந்து உங்களுக்கு வென்டிலேஷனுக்காகவும் உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு காற்றோட்டத்துக்காக உங்களுக்கு நிறைய ஜன்னல் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. And this is our open kitchen. So kitchen உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கபோர்ட் ஃபெசிலிட்டி ஃபுல்லாமே மாடுலர் டைப்பில் வந்து உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் கலரில் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிச்சன் மாடுலர் கிச்சனாக இருந்தாலும் பின்னாடி ஒரு பேக் ஸ்பேஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக வென்டிலேஷன் பர்பஸ்க்காக உங்களுக்கு தனியாக வந்து ஒரு செப்பரேட் ஏரியா வந்து உங்களுக்கு வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Which is very very உங்களுக்கு வந்து காற்றோட்டமாகவும் இருக்கும், the same time நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும். அண்ட் இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கான பெட்ரூமும் உங்களுக்காக பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பெட்ரூமில் வந்து ஃபுல்லி கபோர்ட் ஒர்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட ரெண்டு பெட்ரூமும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு பூஜா அறை வந்து தனியாக வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட ஹால்லே வந்து தனியாக உங்களுக்கு டிவி யூனிட் தனியாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதிலே பூஜா யூனிட் அட்டாச் பண்ணாமல் பூஜா அறைக்குன்னு வந்து தனியாக ஒரு இடம் வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து ரொம்ப தெய்வீகமாக வந்து நம்மளுக்கு வந்து இருக்குங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக எவ்வளோ பயங்கர ராயலாக இருக்குல்ல. ஸோ இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக போனீங்க அப்படின்னா நம்மளோட செகண்ட் பெட்ரூம் பக்கத்துலேயே இருக்குங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீட்டோட மற்ற அதர் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏழு அடியில் அஸ்திவாரம், நாலு அடியில் பேஸ்மெண்ட் உயரம் வந்து கொடுத்துருக்காங்க. M twenty grade concrete use பண்ணியிருக்காங்க. தரமான ஃபைவ் ஃபிஃப்டி டி டிஎம்டி கம்பிகளும் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான Shankar cement and Chettinad cement வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா ஜன்னலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு மர ஜன்னல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. தேக்கு மர கதவு கொடுத்துருக்காங்க. அண்ட் தேக்கு மரத்தில் தலைவாசல் கதவு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டபிள்யூபிசி பாத்ரூம் டோர் கருப்பு எம் சாண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நம்ம வீட்டு பக்கத்தில் என்னென்ன வந்து விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Radiance சினிமாஸ் இருக்குது, Pothumbu ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், Maharishi school, government school, colleges, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. ஓவராலாக இந்த த்ரீ பெட்ரூம் த்ரீ லக்ஸரியான பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த லக்ஸரியான வீட்டின் விலை மதிப்பு வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆயிருவீங்க. வெறும் எண்பத்தி ரெண்டு லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் எண்பத்தி ரெண்டு லட்சத்தில் இப்படி ஒரு லக்ஸரியான த்ரீ பிஹெச்கேவோட வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் வேணும், இல்லை ஏதாவது உங்களுக்கு வந்து தகவல் ஏதாவது தெரியணும், இல்லை ப்ரைஸ் வந்து நெகோஷியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வீட்டிலேருந்து டேரெக்டாக நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான மாடி போகிறதுக்கான வந்து வழி வந்து கொடுத்துருக்காங்க, படிக்கட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான வீடுகள்லாம் வந்து போடுறதுக்காக தான் ஹரிஓம் சேனல் ஆகிய நாங்கள் வந்து உங்களுக்காக வந்து இருக்கோம். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட எல்லா சோஷியல் மீடியாவும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி W W W dot Hari Om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான வீட்டோட நாங்கள் வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.